வணக்கம், Radhakrishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம 2 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் இதில் போடுற வீடியோவும் கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடு வந்து ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா நேற்று கேட்பாரே ஆள் இல்லை. Radhakrishnan farms 2 போடுறேன், கொண்டு போய் வளர்த்துங்க. ரெண்டுமே சென மாடு, 4 மாதம் சென மாடு 27,000 போட்டிருந்து 1000 ரூபா தள்ளி 26,000. ரெண்டாம் இது கிடையாது, சும்மா கண்ணுக்குட்டி வாங்குற மாதிரி மேய்ங்க. ஒரு 35 39 வரைக்கும் பணம் மாடு மடி வைக்கல. 4 மாதம் செனை மாடு கடைங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த ஒரு மாடுமே வாங்க. இது வந்து சிந்து கிராஸுங்க, மாட்டை காட்டுங்க. இது சிந்து கிராஸு. உங்களுக்கு எல்லாம் கழுவி விட்டு சந்தன பிள்ளை மாதிரி பால் கெட்டி வரும். குழந்தை குட்டிகளுக்கு சூப்பராக இருக்குது. இதையும் வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துக்க. 27,000 கொடுக்க தர்றேன். இதெல்லாம் 29 ஓட்டு இருந்தது. ஒரு 8 மாதம் பக்கம் ஆகுது செனை. கறவை நல்லா கறக்கும். உங்களுக்கு இளங்கன்ல ஒரு குறைஞ்சது ஒரு 4 3 7 லிட்டருக்கு வச்சுக்கோங்க. 8 லிட்டர் வரைக்கும் வரும். எந்த பால் இருந்தாலும் நீங்கள் இது கூட கலக்குனீங்கன்னா பால் ரேட் வரும். இதுக்கு மேலே ரேட்டில் யாருமே எங்கேயுமே பண்ண முடியாது. 27 ரூபா கொடுங்க, இப்போ நான் தர்றேன். எல்லாம் குறைச்சிட்டு அணுக்கநாடு வேணும் கண்ணாலும் இந்த ரெண்டு மாட்டையுமே Radhakrishnan farms 2 சேனலை பார்த்தோம். ஃபஸ்ட்டு மாடு வேணும், செகண்ட் மாடு வேணும் அப்படின்னு தெளிவாக சொல்லி புரிய வச்சுருங்க. எனக்கு டக்குன்னு வேலையை பேசி முடிக்கலாம். வண்டி பிடிக்கிறோம், ஏற்றுறோம், கொண்டு போகிறோம். நன்றி, வணக்கம். Radhakrishnan farms 2வை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.